Welcome to smiley terrace gardening. இன்றைக்கி கிச்சன் வேஸ்ட்டை பயன்படுத்தி எப்படி மல்லிப்பூ கொத்து கொத்தாக பூக்க வைக்கிறதுனோ, ஒரு புதுசாக ஒரு செடி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க செடியிலேருந்து எப்படி வளர வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா வளையிற மாதிரி ஒரு ஸ்டெம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி பாட் எடுத்துகிட்டு அந்த வளையிற இடத்துல மட்டும் லேசாக அதோட தோல் பகுதியை நீக்கிடுங்க. நீக்கிட்டு மண்ணில் அப்படியே புதைச்சி வச்சுருங்க. இருபது நாள் கழித்து எடுத்து பாருங்கள், அழகாக புதிய செடி வந்து உங்களுக்கு உருவாயிருக்கும். ஸ்டெம் கட்டிங்கை விட இது ரொம்ப ஈஸியான மெத்தட். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் கிடைக்குங்க. புதுசான செடியை நீங்களே உங்கள் வீட்டில் இருக்க ஒரு செடியிலேருந்து நிறைய செடியை உருவாக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிச்சன் வேஸ்ட்டை பயன்படுத்தி நம்ம எப்படி நிறைய வந்து பூக்கள் பூக்க வைக்கிறது அப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. இதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் மெயினாக பார்த்திங்கன்னா தூக்கி போடுற கிச்சன் வேஸ்ட்டு தான். நம்ம தர்பூசணி இந்த வெயில் காலத்தில் நிறைய சாப்பிடுவோம். அதோட தோலை நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அதோட நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ, ஒரு சின்ன பவுல் எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு டீஸ்பூன் காஃபி பவுட்ரோ அப்படி இல்லைன்னா யூஸ் பண்ண டீ தூளோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்திங்கன்னா பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா இதை கொடுங்கங்க. சூப்பராக பூ பூக்கும், நிறைய தளிர்களும் மொட்டுக்களும் உங்களுக்கு வைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தோட தோலுங்க. வாழைப்பழத்தோல் ஒரு அஞ்சு தோல் எடுத்திங்கன்னா ரெண்டே ரெண்டு லெமன் தோல் போதும். யூஸ் பண்ண லெமனாக இருக்கலாங்க, காஞ்சி போன லெமன் தோலாக இருந்தால் கூட பரவாயில்ல, தூக்கி போட்டுறாதீங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஒரு டீஸ்பூன் வெல்லம் போதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டு நாளைக்கு ஊற போடுங்க. அது நல்லா ஊறி வந்தோன்னா அந்த எசன்ஸை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதோட ஃப அஞ்சு மடங்கு தண்ணி கடந்து செடிக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா கொடுங்கங்க. கொத்து கொத்தாக மொட்டு வைக்குங்க. செடியில் பூவே பூக்கலைன்னா கூட இந்த வாரம் நல்ல ஃப சூப்பராக ஒர்க் ஆகும், மேஜிக்காக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு. வாழைத்தண்டோட மேல் மட்டும் நம்ம சமைச்சிட்டு தூக்கி தான் போட போகிறோம். அதோட எலுமிச்சம்பழத்தோட தோலை சேர்த்து நல்லா ஊற போட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒன் is to five ரேஷியோவில் தண்ணியோட கலந்து செடிக்கு பத்து நாளைக்கு ஒருக்கா கொடுங்க. சூப்பராக பூ பூக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். Have a pleasant day. Thanks for வாட்சிங்.